காயத்ரி மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம முக்கியமாக ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணோம். ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் நல்லா. என்ன புரிஞ்சுக்கணும்னா, கருத்தை நம்மளுடைய மனசை வந்து ரெண்டு புருவத்துக்கு நடுவில் இந்த இடத்துல நிறுத்தணும் மனசை. அப்படி மனசை நிறுத்தும் பொழுது ஒரு விஷயத்தை நல்லா நினைவு வச்சுக்கோங்க. மனசை நிறுத்தும் பொழுது மனம் ஒரு ஜடப்பொருள் அப்படிங்கிற விஷயத்த நினைவு வச்சுக்கணும். மனசு ஜடம். ஏன் மனசு ஜடம்? ஏன்னா நம்ம பொதுவாக சொல்கிற விஷயம் என்னென்னா, என் மனசு கேட்க மாட்டேங்கிறது, என்னெல்லாம் நான் பண்ணாலும் என் மனசு என்ன கேட்க மாட்டேங்கிறது, மனசு இடம் கொடுக்க மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் உண்மையிலேயே மனசு ஜடப்பொருள். மனசுக்கு இடம் கொடுக்கறது கேட்கறது அப்படிங்கிற விஷயம் தெரியாது. ஆக்சுவலாக நமக்கு தான் அதில் இஷ்டம் இல்லை, நம்ம மனசு மேலே பழைய போட்டுருவோம். ஸோ மனசு ஜடம்ங்கிற விஷயத்த நல்லா கிரகிச்சுண்டு அதுக்கப்புறம் தியானத்தில் உட்காரணும். காயத்ரி ஜபம் சொல்கிறதுக்கு முன்னாடி எப்படி வந்து என் கையில் ஒரு ரிமோட் இருக்குது. இப்போ இந்த ரிமோட்டை வந்து நான் தூக்கி போட்டால் அது அங்கே போய் விழும். ரிமோட்லேருந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணால் ஏசியோ ஃபேனோ ஆஃப் ஆகும், டிவிஸ் ஏதோ ஆஃப் ஆகும், ஆன் பண்ணால் ஆன் ஆகும். இதுக்கு டிசைட் பண்ணுற தகுதி கிடையாது. அதே மாதிரி தான் மனசுக்கும். மனசுக்கு வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணுற தகுதி கிடையாது. நம்ம பேச்சுவார்த்தையில் சொல்லலாம், ஜீவாத்மா மனசுக்கு அடிமையாயிடுத்துன்னு சொல்லலாம். அது வந்து சும்மா புரிஞ்சுக்கிற சொல்கிற பாவனை மட்டுமே. ஸோ அதனால் வந்து கருத்தை வந்து நடுநிலைப்படுத்தி இந்த இடத்துல நிற்கும்பொழுது நம்ம ஃபஸ்ட்டு விஷயம் என்ன நல்லா புரிஞ்சுக்கணும், ஸ்திரமாக புரிஞ்சுக்கணும், திடமாக புரிஞ்சுக்கிறது என்னென்னா, மனசு ஜடம். மனசு நம்மளை விட்டு ஓடாது. நம்ம நிறுத்திட்டு அது அங்கே தான் நிற்கும். நம்ம தான் அந்த மனசை வேற எங்கேயோ எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ இது ஜபம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓம் ஜபமாக இருந்தாலும் சரி, காயத்ரி ஜபமாக இருந்தாலும் சரி, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ கண்ணை மூடிண்டு காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். ஓம் பூர் புவஹ ஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நஹ பிரச்சோதயாத். இதே ஸ்வரத்தில் இல்லாட்டி வேறு உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்வரத்தில் ராகத்தில் எப்படியா இருந்தாலும் சரி, உங்களுடைய குருநாதர் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தா அந்த மாதிரி பொறுமையாக அந்த மந்திரத்தை உச்சாரணை பண்ணி மனசுக்குள்ளே சொல்லணும். இதை வெளியில் நான் சொன்னேன் பாருங்களேன், இதை அப்படியே மனசில் சொல்லணும். இது ஒரு தடவை சொல்லின பிறகு இப்போ அர்த்தத்தோட சொல்லணும். எப்படி சொல்கிறது? ஓம் ஓம்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் எடுத்துட்டு ஓம் அவரக்ஷணே தாத்துல ஓம்னு அர்த்தம் சர்வரக்ஷகன். ஏ இறைவா, நீ சர்வரக்ஷகன், உன்னுடைய பெயர் ஓம். எப்படி ரக்ஷா பண்ணுறார் இறைவன் அதை தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் சர்வரக்ஷகன் சொல்லும்போது அதெல்லாம் நினைவு வரும். நமக்கு வந்து பிராணம் அளிக்கிறார், அதுவும் ஒரு ரக்ஷா தான். நமக்கு உணவு அளிக்கிறார், தானியங்களை உருவாக்கியிருக்கார், சூரியனை உருவாக்கியிருக்கார், தண்ணி கொடுக்குறார், மழை கொடுக்குறார், கர்மத்திற்கான பலன் கொடுக்குறார். நம்ம போட்டுருக்கிற உடையிலிருந்து இருக்கிற இடம் வரைக்கும் எல்லா இறைவனுடைய சொந்தம். எல்லா விஷயத்திலும் இறைவனுடைய ரக்ஷா இருக்குது.
ஸோ இறைவா ஓம் சர்வரக்ஷகன் பரமாத்மா. அதே மாதிரி என்னுடைய கர்மம் எனக்கு மட்டும்தான். நான் செய்கிற கர்மத்தினால என்னுடைய மனைவிக்கோ என்னுடைய பசங்களுக்கோ பெனிஃபிட் கிடையாது. நான் செய்கிற பாவத்தினால அவங்களுக்கு துன்பம் வராது, எனக்கு தான் வரும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. நம்மளுடைய இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் நம்ம செல்ஃப் ரெஸ்பான்சிபிள், இறைவன் ரெஸ்பான்சிபிள் கிடையாது. கர்மம் செய்கிறோம், அதற்கு ஏற்ற பலனை இறைவன் கொடுப்பார். ஸோ இப்போ காயத்ரி ஜபம் செய்கிறோம். காயத்ரி ஜபத்தில் ஓம், இந்த ஓம் சொல்லும்பொழுது ஹே சர்வரக்ஷக பரமாத்மா, பூர் பூ இதிவை பிராணஹ, ஹே பிராணநாயகனே. பிராணநாயகன்கிறது கரெக்ட் வேர்டு தான். இல்லாட்டி பிராணத்தை அளிப்பவனே, பிராணத்தை விட பிரியமானவனே, பிராணத்தை விட பிரியமானவன் பரமாத்மா அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது பாவனை ஏற்படாது. ஹே பிராணத்தை விட பிரியமானவனே பரமாத்மா அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒன்றுமே புரியாது. எப்படி பிராணத்தோட நம்மளுக்கு பிரியம் என்னன்னா பிராணம் தான் பிரியம். பட் இறைவன் பிராணத்தை விட பிரியமானவன். புகு, புகுவோட அர்த்தம்னா பிராணநாயகன், பிராணத்தை அளிப்பவன், பிராணத்தை விட பிரியமானவன் பரமாத்மா. அது எப்படிங்கிற விஷயம் போக போக புரியும். இறைவனை பற்றி நிறையா தெரிஞ்சுக்க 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 புரியும். பிராணத்தை விட பிரியமானவனே. அதுக்கப்புறம் புவஹ, புவஹ இதி அபானஹ, துக்கங்களை அறுப்பவன்னு சொல்லலாம். அதோடைய முக்கியமான விஷயம் என்னன்னா துக்கமற்றவன். துக்கம் அற்றவன், துக்கம் இல்லாததால் இறைவன் கிட்ட நம்ம சேரும்பொழுது நம்மளுடைய துக்கத்தையும் அவன் எடுத்துருவான். அவனுக்கு துக்கம்னா என்னன்னே தெரியாது. துக்கமற்றவன், துக்கத்தை அறுப்பவன், நம்மளுடைய கஷ்டத்தை உடைப்பவன். ஹே புவஹ, புவஹ இதி அபானஹ. இந்த மாதிரி பொறுமையாக ஒவ்வொரு வார்த்தைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஜபம் பண்ணணும். அர்ஜென்ட்ல இருக்கக்கூடாது. டைமை பார்க்க, வாட்சை பார்க்காதீங்க, கிளாக்கை பார்க்காதீங்க. அதே மாதிரி ஸ்வஹ, ஸ்வஹ இதி வை வியானஹ, சர்வவியாபகன் சுகஸ்வரூபன். ஸ்வஹனா ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஹே சர்வவியாபி பரமேஸ்வரா, ஹே சுகஸ்வரூபி பரமேஸ்வரா. அப்புறம் ஓம் பூர் புவஹ ஸ்வஹ தத் தீமஹி. தத்து வந்து ஒரு செகண்ட் வச்சிடுங்க, தத்து இப்போ சொல்ல வேண்டாம். சவிதஹ, ஹே சவிதஹ, சவிதஹனா சுனோதி உத்பாதயதி. இறைவன் வந்து அகில லோகத்தையும் படைப்பவன் சவிதஹ. இறைவன் சவிதஹ, அகில உலகத்தையும் படைப்பதால் இறைவனுடைய பேர் சவிதஹ. மூன்று லோகங்களையும், பிருத்வி லோகம், அந்தரிக்ஷ லோகம், தியூலோகம், எல்லா லோகத்தையும் லோக லோகாந்தரத்தையும் அண்ட சராசரத்தையும் படைப்பதால் ஹே பரமாத்மா நீ சவிதஹ, நீ தான் வந்து படைச்சவன். நீ படைச்ச உலகத்துல நம்ம என்ன பண்றோம்? நம்ம அகங்காரத்தில் ஆடுறோம். ஸோ சவிதஹன்னு சொல்லும்பொழுது நம்ம சப்மிசிவாக மாறிடணும். பிராணம் எனக்கு கொடுக்குற நீன்னு சொன்னோன்னே நம்ம சப்மிசிவாக மாறணும். முக்கியமான நோக்கம் வந்து காயத்ரி மந்திரமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த மந்திரமாக இருந்தாலும் சரி, முக்கியமான நோக்கம் வந்து சப்மிசிவாக போகிறது. சவிதஹ பர்கோ தத் சவிதுர் வரேண்யம், வரேண்யம் வர்த்தும் அர்ஹம் வரேண்யம். வரேண்யம்னா வந்து யோக்கியமானவன், பூஜைக்கு உகந்தவன். பூஜைக்கு யோக்கியமான ஒரே வஸ்து இந்த உலகத்துல வரேண்யம். வரணம், நம்ம வரணம், வரேண்யம்னா வந்து நம்ம கிரகிச்சுக்கிறதுக்கு தகுதியானவன், யோக்கியமானவன் இறைவன் மட்டுமே. பூஜைக்கு உகந்தவன் பரமாத்மன் மட்டுமே. அவனுக்கு நிகரான குணம் வேற யாருக்குமே கிடையாது. ஸோ வரேண்யம், ஹே வரேண்யம், வர்த்தும் அர்ஹம் வரேண்யம், பூஜைக்கு உகந்தவனே, எல்லாத்துலேயும் சிறந்தவனே, நீ தான் வந்து பூஜைக்கு உகந்தவன். வரேண்யம் தத் சவிதுர் வரேண்யம் பர்கோ. பர்கோ தான் ரொம்ப முக்கியமான வார்த்தை இந்த மந்திரத்துடைய மொத்த இது. தூய்மையிலையும் தூய்மையானவன். இந்த மந்திரத்துடைய ரிசல்ட் என்ன? நம்மளுடைய புத்தி தூய்மையானும். தியோயோன பிரச்சோதயாதில்ல, அதான் பர்க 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 குணமுடையவன் இறைவன். இறைவனுக்குள்ள, இறைவனுக்கிட்ட எந்த அசுத்தமும் இல்லை. அசுத்தம்னா கிளேசங்கள் இல்லாதவன், காமம், குரோதம், மதம், லோபம், அகங்காரம் இல்லாதவன். ஸோ அதனால லோபமற்றவன், ஆசையற்றவன். ஸோ அதனால இறைவன் பர்கஹ, தூய்மையிலும் தூய்மையானவன், அவ்வளவு பியூரஸ்ட் என்டிட்டி. ஸோ அதனால ஹே பர்கஹ. அப்புறம் தேவஸ்ய தேவஹ, இறைவன் வந்து எல்லா சுகத்தையும் அளிப்பவன் நமக்கு, ஜீவாத்மாவிற்கு. தேவஸ்ய தீமஹி, பர்கோ தேவஸ்ய தீமஹி. இந்த இடத்துல அந்த தத்தை கொண்டு வரணும். தத் தீமஹி. தத்துனா என்ன அர்த்தம்? இவ்வளவு நான் இவ்வளோ சொன்னேன், ஓம் சொன்னேன், புகு சொன்னேன், புக சொன்னேன், ஸ்வஹ சொன்னேன், சவிதா சொன்னேன், வரேண்யம் சொன்னேன், பர்கஹ சொன்னேன், தேவஹ சொன்னேன். இவ்வளவு பெயர்களும் ஹே தத், இவ்வளவு பெயர்களுக்கு சொந்தக்காரன் நீ. தத் உன்னுடைய ஸ்வரூபத்தை, உன்னுடைய பர்க ஸ்வரூபத்தை, உன்னுடைய சவித ஸ்வரூபத்தை, உன்னுடைய ஸ்வரூபத்தை தீமஹி நான் தியானிக்கிறேன். உன்னுடைய ஸ்வரூபத்தை நான் தியானிக்கிறேன். எந்த ஸ்வரூபம்? இந்த ஸ்வரூபம், இந்த குணமுடைய பரமாத்மாவை நான் தியானிக்கிறேன். தீமஹி தியோ யோ நக பிரச்சோதயாது. யோ யோனா ஹே பரமாத்மா, ஹே ஜெகதீஸ்வரா, யோ தியஹ, யோ தியோ யோ நக பிரச்சோதயாது இருக்குல்ல, அல்ல தியோல தியோ ஒரு வார்த்தை, யோ ஒரு வார்த்தை, நக ஒரு வார்த்தை, பிரச்சோதயாது ஒரு வார்த்தை. இப்போ தியோ விட்டுருங்க, யோ யோனா ஹே ஜெகதீஸ்வரா, ஹே ஜெகதீஸ்வரா தியஹ, என்னுடைய திஹனா புத்தி, என்னுடைய புத்தியில், நக நகனா எங்களுடைய புத்தி, இல்லாட்டி யாரெல்லாம் தியானிக்கிறானோ அவங்களுடைய புத்தியில். இந்த இடத்துல நகனா என்னுடைய புத்தி, என்னுடைய நக தியஹ என்னுடைய புத்தியில் பிரச்சோதயாத் பிரச்சோதயாத் வேதத்தின் ஞானத்தை அருளிவிடு, என்னுடைய புத்தியை தூய்மையாக்கிவிடு, என்னுடைய வாழ்க்கையில வந்து தூய்மையான கர்மத்தை கூட, என்னுடைய அதர்மத்தை நாசம் பண்ணு. இந்த மாதிரி எந்த பிரார்த்தனை வேணா போட்டுக்கலாம்.
இதுதான் இது தியோ யோனக பிரச்சோதயாத். இது காயத்ரி மந்திரத்தை இப்போ இந்த ஒரு மந்திரத்தை வந்து பொறுமையாக ஒவ்வொரு வார்த்தையாக சொல்லி முடிக்கிறதுக்கு மேபி 4 to 5 minutes ஆகலாம். மந்திரம் ஒரு தடவை சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் ஒவ்வொரு வார்த்தைக்கு மீனிங் சொல்கிறதுக்கு மேபி 4 to 5 minutes ஆகலாம் ஒரு மந்திரத்துக்கு ஒரு தடவை சொல்கிறதுக்கு. அது மாதிரி நம்மளால் எவ்வளோ முடிஞ்சதோ அவ்வளோ பண்ணலாம். 3 தடவை, 10 தடவை, 50 தடவை, எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பண்ணலாம். மேக்ஸிமம் அட்லீஸ்ட் மேக்ஸிமம் இல்லை, மினிமம் 15 மினிட்ஸாவது சொல்லணும் காயத்ரி மந்திரம். இல்லை 3 தடவை. இப்போ நீங்கள் ஓம் ஜபம் பண்ண போகிறீங்கன்னா அட்லீஸ்ட் 3 தடவை சொல்லணும். 3 தடவை சொல்லிட்டு அப்புறம் ஓம் ஜபம் பண்ணணும். ஸோ இது வந்து இந்த குணமுடைய பரமாத்மா மேலே ஸ்ரத்தை ஏற்படுவதற்காக இந்த காயத்ரி மந்திரம். ஸ்ரத்தை வரும் அப்போ தான். நம்ம நடக்கும்போது மூச்சு விடுறோம், எப்போல்லாம் மூச்சு விடுறோமோ அந்த மூச்சு நனவு இருக்கும்பொழுது இறைவனை நினச்சிக்கோங்க. எப்போல்லாம் நமக்கு துக்கம் போகிறதோ அப்போ இறைவனை நினச்சிக்கோங்க. எப்போல்லாம் நமக்கு சுகம் கிடைக்கிறதோ அப்போ இறைவனை நினச்சிக்கோங்க. இந்த மாதிரி காயத்ரி மந்திரத்தை வாழ்க்கையோடு சேர்க்கணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பில் சேர்க்கணும். தியோ யோனக பிரச்சோதயாத், ஹே பரமேஸ்வரா, ஹே ஜெகதீஸ்வரா, என்னுடைய புத்தியை தூய்மையாக்கிவிடு, என்னுடைய மனசை வந்து நல்ல மனசாக மாத்திரு, நான் காமியாக இருக்கேன், நான் குரோதியாக இருக்கேன், இந்த மாதிரி எல்லா காம குணம், குரோத குணம், அதர்ம குணத்தை வந்து எடுத்து என்னுடைய மனசில் தூய்மையை வந்து நீ விதவிக்கணும், நீ விதைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். இது காயத்ரி மந்திரத்தோட அர்த்தம். ஸோ இந்த மாதிரி சொல்லி பொறுமையாக ஆசனத்தில் உட்கார்ந்து பொறுமையாக சொல்லணும். இப்போ என்னுடைய கேமராவை திருப்பி காமிக்கிறேன். இந்த மாதிரி ஆசனம் போட்டு ஒரு இந்த மாதிரி நீட்டாக இந்த நடுவில் ஆசனத்தில் உட்கார்ந்து காயத்ரி மந்திரத்தை ஜபம் செய்ய வேண்டும். இது வந்து முக்கியம். எவ்வளோ திக்காக இருக்கோ ஆசனம் அவ்வளோ நல்லது. நான் வந்து இப்போ இது ஒரு கீழே ஒரு சின்ன மெல்லிசான பெட்டு ஒன்று போட்டிருக்கேன், அதுக்கு மேலே ஒரு பெட்ஷீட் ஒன்று போட்டிருக்கேன். அந்த மாதிரி பண்ணி இதில் பொறுமையாக இடம் தூய்மையாக இருக்கணும். அமைதியான சூழலில் நம்ம காயத்ரி ஜபம் பண்ணணும்.